அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காவல் நிலைய ஆணைகளில் மூணு கொஸ்டின் பார்க்க போகிறோம். தினசரி மூணு மூணு கொஸ்டின் அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். இந்த கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் பார்த்துக்கங்க, தெரிலனா தெரிஞ்சுக்கங்க, படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. அந்த மூணு கொஸ்டின் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஸ்டின் நம்பர் ஒன்று, தமிழ்நாடு காவல் சார்பு நிலை பணியாளர் தொகுதி ஆள் எடுப்பு சம்பளம் முதலியன பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை. ஆப்ஷன் ஏ பிஎஸ்ஓ முப்பத்தாறு, ஆப்ஷன் பி பிஎஸ்ஓ இருபத்தொன்று, ஆப்ஷன் சி பிஎஸ்ஓ இருபத்தி ஆறு, ஆப்ஷன் டி பிஎஸ்ஓ பதினாறு. சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் சி பிஎஸ்ஓ இருபத்தி ஆறு. கொஸ்டின் நம்பர் ரெண்டு, அசையா சொத்து விவரம் அறிக்கைகள் பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை. ஆப்ஷன் ஏ பிஎஸ்ஓ நூற்றி நாற்பத்தி ஏழு, ஆப்ஷன் பி பிஎஸ்ஓ நானூற்றி ஐம்பத்தி ஆறு, ஆப்ஷன் சி பிஎஸ்ஓ நூற்றி பன்னிரெண்டு, ஆப்ஷன் டி பிஎஸ்ஓ நூற்றி இருபத்தி மூணு. சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் சி பிஎஸ்ஓ நூற்றி பன்னிரெண்டு. கொஸ்டின் நம்பர் மூணு, காவல் சேவைப்படை சிறு பகுதிகளின் பொறுப்பில் உள்ள சார்பு ஆய்வாளர்கள் ஒரு தினசரி அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என கூறும் காவல் நிலைய ஆணைகள். ஆப்ஷன் ஏ பிஎஸ்ஓ இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, ஆப்ஷன் பி பிஎஸ்ஓ நூற்றி எண்பத்தி ஒன்பது, ஆப்ஷன் சி பிஎஸ்ஓ முந்நூற்றி அறுபத்தி எட்டு, ஆப்ஷன் டி பிஎஸ்ஓ நானூற்றி ஐம்பத்தி மூன்று. சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் பி பிஎஸ்ஓ நூற்றி எண்பத்தொம்போது. இந்த வீடியோவில் மூணு கொஸ்டின் நம்ம பார்த்துருப்போம். மூணு கொஸ்டினும் உங்களுக்கு தெரியுதாங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் மூணு கொஸ்டினோட சந்திக்கிறோம். நீங்கள் இது வரைக்கும் TN'ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொண்டு வந்து சேரும். எக்ஸாம் வேறு நெருங்கிட்டே இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக படிங்க. புக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ ஃபோன்லேயோ கேட்டிங்கன்னா மொத்தமாக தான் பிரிண்ட் அவுட் பண்ண முடியும். அதனால் நீங்கள் ஒரு பத்து பேர் சொன்னால் தான் நான் அதை பிரிண்ட் அவுட் பண்ண முடியும். வேணுங்கிறவங்க கால் பண்ணி கேளுங்க. நன்றி, வணக்கம்.